சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா இன்று ஒரு பெண்ணை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணையை தன் வசமாக்கி வைத்திருக்கின்ற இந்த பெண் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றாள். இவளின் பேச்சை கேட்டு உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளும் சில காலமாக மாற்றத்தை கண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் அப்பா உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக எடுத்துச் சொல்லி விடுகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையாக பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆனாலும் என்னவோ வாழ்க்கையில் ஒரு சில உறவுகள் எப்பொழுதும் நமக்கு வேதனைகளை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பிட்ட இந்த பெண்ணானவள் உன்னுடைய துணையை தன் வசமாக்கும் முயற்சியில் பல காலமாக இறங்கிக் கொண்டிருக்கின்றாள். சில நேரங்களில் அதனை அவள் செய்தும் விடுகின்றாள். இவளின் பேச்சை கேட்டு உன் துணையின் நடவடிக்கைகளும் பல மாற்றங்கள் வந்திருக்கிறது என்பதனை உன்னாலே உணர முடிகின்றது. சாயப்பா, இப்படி ஒரு நிலைமைக்கு என்னை ஆளாக்கி விட்டாயே, இப்படி ஒரு குடும்பத்தில் என்னை கொண்டு சேர்த்து விட்டாயே, நானாக விருப்பப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலுமே நீ என்னை திருத்திருக்கலாமே, இது வேண்டாம் என்று எனக்கு எடுத்துச் சொல்லியிருக்கலாமே, நீ சொன்ன வார்த்தையை நான் என்றாவது தட்டிருக்கின்றேனா என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்ட கேள்விகள் எல்லாம் இந்த சாயப்பாவிற்கு நிச்சயமாக நினைவில் இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, அன்று நான் சொன்னதையெல்லாம் கேட்கின்ற மனநிலையில் இல்லை. நான் எவ்வளவோ உனக்கு புரிய வைத்துமே அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையில் நீ இல்லை. அதனால்தான் இப்பொழுது உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஒன்றுமில்லை, இதுவெல்லாம் சரி செய்யக்கூடிய விஷயம்தான். உன்னுடைய வாழ்க்கை துணையை சுற்றி இருப்பவர்கள்தான் சரியில்லையே தவிர உன்னுடைய துணையின் மனது நல்ல மனதுதான். ஏதோ சந்தர்ப்ப விதத்தால் இவர்களின் பேச்சையெல்லாம் கேட்க வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு வந்துவிட்டது. உணவு பூர்வமாக ஏற்படுத்தக்கூடிய சில மிரட்டல்கள் தான் இன்று உன்னுடைய துணையை இப்படி கொண்டு வந்து நிறுத்தி வைத்திருக்கிறது. ஒருவர் அவர்களை தன் வசமாக்குகின்ற அளவிற்குத்தான் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக இதனை என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை எப்பொழுதும் மிகுந்த கஷ்டங்களுக்கு மிகுந்த வேதனைகளுக்கும் ஆளாக்கி கொண்டிருந்தது. அப்படியெல்லாம் இன்று இனிமேல் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் மீண்டும் உனக்கே சாதகமாக கிடைக்கும்படி உன் அப்பா நான் நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் நீ வருந்தக்கூடாது. எந்த பெண் எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் செய்தாலும் இந்த சாய்பாபாவின் முன்னால் அதுவெல்லாம் ஒன்றுக்கும் உதவாது என்பதனை நீ புரிந்து கொள்.
நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் வராது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். சூழ்ச்சிகள் ஆயிரம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான பல கஷ்டங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற வேதனைகளை தீர்த்து கொடு. இனிமேல் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் நீ கடந்து வர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா நான் சொன்னது போல உனக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன வேண்டும் என்பதனை நீ சற்று புரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த பெண்ணை நோக்கிய உன்னுடைய பார்வையை செலுத்து. என் அன்பு குழந்தையே, எல்லோருடைய மனநிலையும் எப்பொழுதும் நம்மை சார்ந்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் இல்லை. நமக்கு ஒரு கஷ்டத்தை வருகிறது என்றால் அந்த கஷ்டத்தை இவர்கள் நம்மை விட பல மடங்கு அதிகமாக அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் இங்கு ஒவ்வொருவரின் எண்ணமாக இருக்கிறது. இதனையெல்லாம் தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து நீ எப்பொழுதுமே பெரும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். யார் வந்து என்ன செய்தாலும் அந்த இடத்தில் இது உனக்கான வாழ்க்கை, யாரிடத்திலும் இதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு உன்னை தயாராக வைத்திருக்க வேண்டும். நான் சொல்வது என்னவென்று உனக்கு புரிந்திருந்தால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் இனி என்னாலும் உனக்கான பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கட்டும், உனக்கான பேரதிசயங்களை உருவாக்கி தரட்டும். சரி, இதுவெல்லாம் இனிமேல் நீ தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள். இந்த பெண் உன் வாழ்க்கையில் என்ன நடத்திருக்கிறாள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ உணர வேண்டும். இவனுடைய நடவடிக்கைகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கை துணையை அவர்களின் வசமாக வைத்திருக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. எந்த நிலையிலும் உன்னோடு உனக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைத்துவிடக் கூடாது என்பதில் முதலில் இவர்கள் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது என்று என் குழந்தை நீ யோசிக்கும் நேரம் இவர்களினுடைய வார்த்தைகள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய அளவில் காயப்படுத்தியிருக்கிறது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருந்தி நிற்காமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் உன்னை தயார்படுத்திக் கொள். இந்த பெண் எந்த எண்ணத்தில் இதையெல்லாம் செய்தாள் என்பதனை உன் சாயப்பா உனக்கு இப்பொழுது வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையை தன் வசமாக நினைப்பது வேறு யாரும் இல்லை, உன் துணையினுடைய பெற்றோர்கள்தான். அவனுடைய தாய் அவருடைய தாய்தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். எங்கே தனக்கும் தன் பிள்ளைக்கும் இடையில் இருக்கின்ற பந்தம் முன்னால் கெட்டுவிடுமோ, எங்கே உன் பேச்சை கேட்டு அவர்களை ஒதுக்கி விடுவார்களோ என்பது போன்ற ஒரு எண்ணங்கள் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற எண்ணங்களும் இது போன்ற உணர்வுகளுக்கும் இவர்களுக்குள் வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நடவடிக்கைகள் அல்ல, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் பேசிய வார்த்தைகள். ஐயோ ஒருவர் வந்துவிட்டாரே, இனிமேல் உன் பிள்ளை உனக்கில்லை என்பது போன்ற வார்த்தைகளை சொல்லி அவர்களின் மனதை மிகுதியான அளவில் கவலைப்பட வைத்து விட்டார்கள். இவர்களும் இதையெல்லாம் உண்மை என்று எண்ணி உன்னை பற்றி உன்னுடைய உண்மையான நல்ல குணத்தை புரிந்து கொள்ளாமல் அவர்களும் இந்த காரியத்தை செய்ய தொடங்கிவிட்டார்கள். எப்படியாவது உனக்கு கஷ்டங்களை கொடுத்தால் நீ அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்பாய். அது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்கிவிட்டால் உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இடையில் எப்பொழுதும் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அங்கு அந்யோன்யம் இல்லாமல் போய்விடும். அவர்கள் தன்னை பெற்றோர்களோடு எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? அடுத்தவர்களின் பேச்சினை கேட்கவில்லை என்றால் இவர்கள் உண்மையில் நல்லவர்கள். ஆனால் இவர்கள் இப்பொழுது கற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து சேர்ந்திருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு பல இன்னல்களை கொடுத்துவிட இவர்கள் நினைத்து விட்டார்கள். இந்த நேரம் நீ விழித்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னுடைய துணையை அவர்களின் வசமாக்கு. அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த நேரத்தில் தான் நீ விழித்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன்னுடைய யதார்த்தம் என்ன என்பதனை அவர்களுக்கு நீ தெரியப்படுத்த வேண்டும். நீ அவர்களுக்கு பாரம் இல்லை, அவர்களின் வாழ்க்கையை கெடுக்க வரவில்லை, அவர்களின் குடும்பத்தை பிரிக்க வரவில்லை என்பது இன்னும் சில நாட்களில் உன்னுடைய நடவடிக்கைகள் அவர்களுக்குள் உணர்த்த வைக்கும். எப்பொழுது அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு இது போன்ற உன்னை தவறாக நினைத்தார்களோ அதுபோல உன்னுடைய நடவடிக்கைகளைக் கண்டு நிச்சயமாக மீண்டும் அவர்கள் மனம் திருந்து விடுவார்கள். உன் துணையை உன்னிடமிருந்து பிரிக்கின்ற முயற்சியையும் அவர்கள் வசமாக்க நினைக்கின்ற முயற்சியையும் கைவிட்டு விடுவார்கள். என் குழந்தையே, சாயப்பா சொன்ன விஷயம் 100க்கு 80 பேரினுடைய 80% பேரினுடைய இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற 20% தான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு எல்லோருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுத்து யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்கிறார்கள். நம்மை போலதானே இவர்களும் வாழ வந்திருக்கிறார்கள், இவர்களின் வாழ்க்கையை நாம் அழிக்கக்கூடாது என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரிதலில் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை இது போன்ற ஒரு துன்பத்தை உனக்கு கொடுக்க நினைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அவசரப்படுத்தி எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வார்த்தைகளை உதிர்த்து விட்டாய். ஆனால் மீண்டும் ஒரு முறை இதை இல்லாததாக மாற்றிவிட முடியாது. இவர்கள் காலந்தோறும் உன்னோடு பயணிக்கக்கூடியவர்கள். இவர்கள்தான் உன்னுடைய உறவுகள். தவறுகளே செய்திருந்தாலும் அவர்கள் உன்னுடைய துணையின் பெற்றோர்கள்.
அதனால் சற்று பொறுத்து அவர்களுக்கு இதையெல்லாம் புரிகின்ற நேரம் வரும் வரை நீ பொறுமையாக காத்திரு. அதற்காக அவர்கள் உன்னை என்னதான் செய்தாலும் உன்னை பார்த்து கொண்டிருக்க சொல்லவில்லை. சரியான நேரத்தில் சரியான பதிலடியும் நீ கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் அது அவர்களை புண்படுத்தும் விதமாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. உன்னுடைய துணை பேசுவது தவறு கிடையாது. அதே நேரத்தில் அவர்கள் பேச வேண்டிய வார்த்தைகளை நீ பேசிவிட்டாய் ஆனால் அது மிகப்பெரிய பிரச்சனையாக அங்கு உருவெடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு, சர்வ நிச்சயமான நம்பிக்கையான வாழ்க்கையை எப்பொழுதும் நல்லபடியாக வாழ நீ தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கவலைகளும் வேண்டாம், வாழ்க்கையே வேண்டாம் என்று ஒருபோதும் நாம் சொல்லிவிட முடியாது. இந்த வாழ்க்கை நமக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த சாயப்பாவை நம்பி வந்தவர்களை அனைவரையும் நிச்சயமாக காத்திடுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.